அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு ಭರದಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಗಾಲ ಶ್ರೀ ಸಾತ್ವಿಗ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾ ಗೇಷ ಪಶಿಮ ಹಸಲಮೇರುತ್ರ ಭವಿಷ್ಯಗಾಲ ಶ್ರೀ ಸಾತ್ವಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮ ಗ ಓ ರೀಂ ದಾಗೇಂಡ ಪಶಿಮ ಹಾಸಲಮೇರು ಭರದಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಗಲ ஸ்ரீ சாத்விஜீர்த்தர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா அசலமேரு பரத கஷ்ஷேத்திரவிஷ் கால ஸ்ரீ சாத்விஜீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேற்ற பல ஸ்ரீ சாத்விஜீர் பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகேஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷேற்றவிஷியகிசாத்விஜ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாீஷண்ட பச்சிமலமே பரதக்ஷேத்ய பல ஸ்ரீ சாத்விஜீரங்கர பரமஜன தேவாய ஓம் ரீம் ஸ்ரீ பச்சிமாசலமேரு தீர்த்தங்கர பரமஜன சாத்வித்தங்கமஜனே நமக ஓம் ரீம் தாண்ட ஸ்ரீ ஆசலமேரு தீர்த்தங்கர பரமஜன சாத்விஜீங்கரமஜனே நமோ நமக